Hi hello good morning நட்புகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது பாருங்கள், இது ஒரு வகையான பீன்ஸு. இதுக்கு பேர் பின்டோ பீன்ஸு. எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் ஆன்லைன்லேயும் கிடைக்கும். இது வந்து சோயாபீன் மாதிரியே நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நியூட்ரியன்ஸும் இருக்கிறதுங்க. இது அப்படியே சமைச்சு மட்டன் மாதிரி நம்ம கூட்டு மாதிரி வைக்கலாம், இல்லைன்னா முருங்கைக்காய் போட்டு குருமா மாதிரி வைக்கலாம். 8 ஹவர்ஸ் ஊறணுங்க, அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். ஊறின பின்னாடியும் அதை அப்படியே ஊறினதை எடுத்து நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சு வச்சு எடுத்துக்கலாம். ராஜ்மாங்கிற இதோடைய வெரைட்டி தான், அந்த பருப்போட வெரைட்டி தான். இதில் வந்து வரிகள் இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். பட் ப்ரோட்டீன்ஸு, மற்ற விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே வந்து சத்துக்கள், நியூட்ரியன்ஸ் எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்குங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்துக்கலாமா? பாருங்கள், தேங்காய் கொஞ்சம் வெட்டி வச்சுக்கிறேங்க. ஒரு ஹாஃப் ஆனியன் எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் வெள்ளைப்பூண்டு, காரம் தேவையான அளவு, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் மிளகுங்க. இவ்வளோதாங்க. இதெல்லாம் நம்ம அரைச்சிக்க வேண்டியது. இது கடாயை வச்சு கொஞ்சம் கோகனட் ஆயில் ஊற்றிக்கிறேங்க. அதில் வந்து நம்ம எதுவுமே தாளிக்கிறதுக்கு தேவையில்லை, வெறும் கருவேப்பிலை மாத்திரம் போட்டுக்கலாம். இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு அரைச்சி வச்ச மசாலா இருக்கு இல்லைங்களா, அதை போட்டுக்க வேண்டியதான். கொஞ்சம் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நான் எப்பயுமே எண்ணெய் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். எண்ணெய் எவ்வளோ எவ்வளோ குறைக்கிறோமோ நம்மளுக்கு அவ்வளோ அவ்வளோ ஆயுசு கூடும், ஆரோக்கியம் கூடுங்க. பீன்ஸை அப்படியே அந்த மசாலா கொட்டிக்கலாங்க. கொட்டிட்டு இப்படி ஒரு கிளறு கிளறிட்டு கொஞ்சம் சிம்மில் போட்டு மூடி வச்சிடணுங்க. அப்போ தான் எல்லாத்துலேயும் அந்த மசாலா வந்து போய் சேரும். இப்போது ஒரு வாட்டி திறந்து உப்பு காரம்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாங்க. ஸோ உப்பு கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிட்டேங்க. இப்போ வந்து கல் உப்பு போட்டோம்னா பிரச்சனை கிடையாது. இன்னும் ட்ரையான பின்னாடி கல் உப்பு போட்டோம்னா கரையாது. நீங்கள் வந்து இந்த சால்ட்டு தான் யூஸ் பண்ணணும், பவுடர் சால்ட்டு. அதுக்கு இந்து உப்பு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒன்று கல் உப்புங்க, இன்னொன்று இந்து உப்பு. இந்த உப்புக்கள் தான் ரொம்ப நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது ராஜ்மால ஒரு வெரைட்டி தான், பேர் தான் வந்து பின்டோ பீன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. பட் ராஜ்மால உள்ள எல்லா சத்துக்களும் இருக்குது. இப்போ இதில் ஆடடு டேஸ்ட்டு, ஆடடு நியூட்ரியன்ஸ் சேர்க்கணுன்னா இதில் கொஞ்சம் பன்னீர் துருவி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே உடச்சி போட்டோம்னு வச்சுக்கோங்க, இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாருங்கள் நட்புகளே, இப்போ சப்பாத்தியோட வச்சு சாப்பிட போகிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. இது வந்து ஆக்சுவலாக சப்பாத்தி கூட மட்டும் இல்லைங்க, ஒயிட் ரைஸு அதில் போட்டு பரட்டி சாப்பிட்லாம். ரச சாதம், சாம்பார் சாதம், தக்காளி சாதம், வெரைட்டி ரைஸு, கேர்ட் ரைஸு, இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். மோர் ஓவர் நான் என்ன உணவு போட்டாலும் இனிமேல் நான் வந்து அதை வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் போட்டுருவேன். அதில் உள்ள சத்துக்களையும் அதில் உள்ள நியூட்ரியன்ஸும் அது கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். இதெல்லாம் வேணுன்றது தோண ஆரம்பிக்கும். Okay friends, take care, bye bye. Subscribe பண்ண மறந்துடாதீங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க, கமெண்ட்ஸ் கொடுக்க மறந்துடாதீங்க. டாட்டா.